பெண்கள் அலங்கரித்த நிலையில் வெளியே வரலாமா என்ற கேள்விக்கு அல்லாஹ் பின்வரும் குர்ஆன் வசனம் மூலம் நமக்கு அழகிய முறையில் விளக்குகிறான். இறைநம்பிக்கை கொண்ட பெண்களிடம் நீர் கூறுவீராக, அவர்கள் தமது பார்வைகளை தாழ்த்தி கொள்ளட்டும், தமது கற்பு நெறிகளை பேணி பாதுகாத்து கொள்ளட்டும். அவர்கள் சாதாரணமாக வெளியில் தெரிவதைத் தவிர தமது அலங்காரத்தில் வேற எதையும் வெளிப்படுத்த வேண்டாம். தமது தலைமுக்காடுகளை தமது மேற்சட்டைகளின் மீது போட்டுக்கொள்ளட்டும். அவர்கள் தமது கணவர்கள், தமது தந்தையர், தமது கணவர்களின் தந்தையர், தமது மகன்கள், தமது கணவர்களின் மகன்கள், தமது சகோதரர்கள், தமது சகோதரர்களின் மகன்கள், தமது சகோதரிகளின் மகன்கள், தம்மை போன்ற பெண்கள், தமது அடிமைகள், ஆண்களில் பெண்கள் மீது விருப்பமில்லாத பணியாளர்கள், பெண்களின் அந்தரங்க உறுப்புகளை பற்றி அறியாத சிறுவர்கள் ஆகியோரைத் தவிர மற்றவர்களிடம் அவர்கள் தமது அலங்காரத்தை வெளிப்படுத்த வேண்டாம். தமது அலங்காரத்தில் தாம் மறைத்துள்ளவை அறியப்பட வேண்டும் என்பதற்காக தமது கால்களால் அடித்து நடக்க வேண்டாம். இறைநம்பிக்கையாளர்களே, நீங்கள் வெற்றி பெறுவதற்காக அனைவரும் அல்லாஹுவிடம் பாவ மன்னிப்பு கோருங்கள். அல் குர்ஆன் இருபத்தி நான்காவது அத்தியாயம் முப்பத்தி ஓராவது வசனம். இந்த குர்ஆன் வசனம் பெண்கள் யார் யாரிடம் தங்கள் அலங்காரங்களை வெளிப்படுத்தலாம் என்பதை தெளிவாக விளக்குகிறது. அந்நிய ஆண்கள் இருக்கும் இடத்தில் பெண்கள் தங்கள் அலங்காரங்கள் தெரியும்படி வெளியே வரக்கூடாது. அல்லாஹ் கூறியபடி நடந்து கொள்ளும் மக்களாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.